அனைவருக்கும் வணக்கம். வெயில் காலம் பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. ஆனால் இந்த வெயிலில் சூடு சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றது இயல்பு. ஆனால் சளி எப்போ பிடிக்கும்? குளிர்காலத்தில் தான் சளி பிடிக்கும். ஆனால் நிறைய பேர்த்துக்கு இப்போ சளி இருக்குது, ஆனால் சரியாகவும் மாட்டேங்குது. ஏன்? இந்த சளி பிடிக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம், இப்போ என் உடம்ப நான் சூடு செய்யணுமா அல்லது குளிர்ச்சி செய்யணுமா? ஏன்னா வெயில் காலம் அப்படின்னாலே உடம்புல நீர் பற்றாக்குறை அதிகமாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக சரியான அளவில் நீர் பராமரிப்பு அப்படிங்கிறது பண்ணணும். அதே போல் குளிர்ச்சியான பொருட்களை சேர்த்திக்கணும். ஆனால் அந்த சளி பிடிக்கும்போது சளியை குணப்படுத்தக்கூடியதுன்னு பார்க்கும்போது சூடு செய்யக்கூடிய பொருட்கள் தான் சளியை குணப்படுத்தும். ஒரு உதாரணமாக சளினாலே நம்ம மிளகு, கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, இந்த மாதிரி பல்வேறு கஷாயங்கள் வச்சு குடிப்போம் இல்லையா? இது எல்லாமே உடலோட சூட்டை அதிகப்படுத்தும். அப்போ இப்போ சூடு செய்கிறதா குளிர்ச்சி செய்கிறதா அப்படிங்கிறதா பெரிய சந்தேகம். இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி இந்த உடம்பை இந்த வெயில் காலத்தில் சூட்டை சமநிலையில் வச்சுக்கிறது எப்படி, சளி வராமல் பார்த்துக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உடலோட வெப்பநிலை அதிகரிக்கிறதுக்கான காரணங்கள் என்ன? இப்போ நம்ம உடம்புல ரெண்டு விதமான வெப்பநிலை இருக்குது. ஒன்று உள் வெப்பநிலை, இன்னொன்று வெளி வெப்பநிலை. இப்போ வெளியே ரொம்ப குளிர் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் சூடு செஞ்சு அந்த குளிரை சமநிலை செய்யும். அதே நேரத்தில் இப்போ வெயில் அதிகமாக இருக்குது, உள்ளுறுப்புகள் என்ன செய்யுன்னு கேட்டிங்கன்னா குளிர்ச்சி செஞ்சு வெளியுறுப்பை சமநிலைப்படுத்தும். சூடு அதிகமாச்சுன்னு என்ன ஆகுது? சமநிலை செய்கிறக்க உள்ளுறுப்புகள் என்ன செய்யுது? உள்ளிருந்து குளிர்ச்சி செஞ்சு வெளியே வேர்வை மூலமாக உடலை சமநிலை செய்யுது இல்லையா? இந்த மாதிரி ரெண்டு விதமான வெப்பநிலை இருக்குது. ஒன்று உள் வெப்பநிலை, இன்னொன்று வெளி வெப்பநிலை. ஆனால் பாருங்கள், இப்போ வந்து வெயில் காலம் அப்படிங்கிறதுனால வெளியுறுப்பு அளவுக்கு அதிகமான உஷ்ணம் இருக்குது. நீங்கள் மத்தியானம் வந்து ஒரு ரெண்டு மணிக்கு போல் தெர்மாமீட்டரை வச்சு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது டிகிரி இருக்குது. அந்த அளவுக்கு வெப்பநிலை அதிகமாக இருக்கிறதுனால உள்ளுறுப்பு என்ன செய்யுது? குளிர்ச்சி செஞ்சு வெளியுறுப்பை பாதுகாக்குது. இதே கொஞ்சம் பலவீனமாக இருக்கக்கூடிய உடல்நிலை உள்ளவங்களா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வெளியுறுப்பு சூடாக இருக்குது, உள்ளுறுப்பு குளிர்ச்சி செஞ்சு அதை சமநிலை செய்யணும். ஆனால் உடம்புல வந்து ஏற்கனவே நீர் பற்றாக்குறை இருக்குது, உடம்புல தேவையான அளவு சத்து பொருள் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? மேலும் நம்மளை பலவீனப்படுத்திடும். அப்போ உடனே உடம்பு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா சளியை உற்பத்தி பண்ணி இந்த உடம்பை சமநிலையோடு வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யும். அதனால தான் சளி பிடிக்குது. அதனால தான் சளிக்கு மட்டும் நீங்கள் மருந்து சாப்பிட்டீங்கன்னா அது குணமாகிறது இல்லை, மீண்டும் மீண்டும் சளி வந்துக்கிட்டே இருக்குது. காரணம் உடலோட வெளி வெப்பநிலை அதிகரிக்கிறது தான் காரணம். அப்போ நம்ம சளியை குணப்படுத்துறதை விட்டுட்டு உடலோட சூட்டை சமநிலையில் வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இது எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மூணு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் நல்லா சூடாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சதுமே கொஞ்சம் பச்சை தண்ணி எடுத்து குடிங்க. பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஐஸ் தண்ணியை குடிச்ச மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா சூடு குளிர்ச்சி உடனே ஒன்று சேர்ந்தங்காண்டி எதிர்வினை உடம்பு செய்யுது. இதை இன்னும் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம வீட்டில் தோசை சுடுவோம் இல்லையா, அந்த சட்டியில் கொஞ்சம் தண்ணி எடுத்து தெளிங்க, உஸ்ஸுன்னு ஒரு சத்தம் வரும். காரணம்னு கேட்டிங்கன்னா தோசை சட்டி சூடாக இருக்குது, தண்ணி குளிர்ச்சியாக இருக்குது, அதில் பட்டதுமே அது எதிர்வினை காட்டுது, உசு உசுன்னு சத்தம் வருதா இல்லையா? அதோடு இல்லாமல் அந்த தண்ணி உடனடியே காணாமல் போயிடும். இதே மாதிரி தாங்க இந்த உடம்புல சூடு அதிகமாக இருக்கும்போது தேவையில்லாத குளிர்ச்சியை நம்ம ஏற்படுத்தும் போது இந்த உடம்பு எதிர்வினை செய்யுது. அப்போ எந்த நேரத்தில் எந்த மாதிரி குளிர்ச்சி ஏற்படுத்தணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அதை செஞ்சாதான் அதுலேருந்து விடுபட முடியும். மூணாவது ஒரு உதாரணம், அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? வெளியே என்ன நடக்குதோ அதெல்லாம் இந்த உடம்புக்குள்ளே இருக்குது, நடக்கும். நீங்கள் வெளியே பாருங்கள், வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மழை வரும். இன்றைக்கி என்ன வெயில் இவ்வளோ அடிக்குது, மழை வருமாட்டு இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதற்கான எந்த ஒரு சூழலும் மேலே பார்த்தீங்கன்னா இருக்காது. ஆனால் பட்டு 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 பட்டையை கிளப்பும். காரணம்னா இந்த பூமி அதிகப்படியான வெப்பம் ஆயிட்டதுனால அதை சமநிலை செய்கிறதுக்காக உடனே மழை வருது இல்லையா? அந்த மாதிரி நம்ம உடம்பு அளவுக்கு அதிகமாக உஷ்ணமாகும் போது இந்த உடம்பை காப்பாற்றுறதுக்காக வேறு வழி இல்லாமல் சளியை உற்பத்தி பண்ணுது. அப்போ இந்த சூட்டை சமநிலை செய்யாமல் நீங்கள் சளியை மட்டும் போக்குறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா எப்படி சரியாகும்? நிச்சயமாக சரியாகாது. அப்போ முதன்மையானது நம் உடம்போட சூட்டை சமநிலை செய்கிறது தான். இப்போ நமக்குள்ளே எழக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்னென்னா, நம்ம குணப்படுத்த வேண்டியது உடல் சூட்டையா அல்லது உடல் குளிர்ச்சியா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே நம்ம இப்போ எதில் கவனம் செலுத்தணும்? உடல் சூடும் சமநிலையாகணும், அதே நேரத்தில் குளிர்ச்சியால் ஏற்பட்ட சளியும் சரியாகணும். இதுக்கு என்ன செய்கிறது? உடல் சூடு குளிர்ச்சி ரெண்டையுமே சமநிலை செய்யக்கூடிய மூலிகை பொருட்களை நம்ம எடுத்துக்கும் போது உடல் சூடு சமநிலை அடையும், சளி தானாகவே சரியாகும். அதுக்காக நம்ம எந்தவித பெரிதாக முயற்சி செய்ய தேவையில்லை. இப்போ பொதுவாக வெயில் காலம் குளிர்காலம் இருக்குது. குளிர்காலத்தில் உடம்புக்கு உஷ்ணம் தர்ற மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் வெயில் காலத்தில் உடம்பை குளிர்ச்சி செய்கிற மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும். எல்லா காலத்திலும் ஒரே மாதிரி உணவுகள் எடுக்கிறது தான் பல்வேறு நோய்களுக்கு காரணமாக அமையுது. இப்போ வெயில் காலம் எந்த மாதிரி உணவுகளை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பேக்கரிக்கு போகிறீங்க, அங்கே பார்த்தீங்கன்னா மைதா மாவு கடல மாவில் செய்யப்பட்ட மிச்சர், முறுக்கு, பல்வேறு பலகார ஐட்டங்கள் இருக்குது. மைதாவில் செய்யப்பட்ட பன்னு, வரிக்கி, ரொட்டி, இந்த மாதிரி பல்வேறு பொருட்கள் இருக்குது. இது எல்லாமே பாருங்கள் வறட்சியான உணவு, நீர்த்தன்மையை உறிஞ்சக்கூடியது. இதை ஜீரணம் பண்ணுறதுக்கு உடம்பு அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தை ஏற்படுத்தும். சரி, பேக்கரி தான் இப்படி இருக்குது, ஒரு ஹோட்டலுக்கு போகலான்னு போகிறோம், அங்கேயாவது உடம்பை குளிர்ச்சி செய்கிற மாதிரி உணவு இருக்குதான்னு கேட்டிங்கன்னா அங்கேயும் இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே உடம்போட உஷ்ணத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி உணவுகள் தான் இருக்குது. புரோட்டா, பிரியாணி, மட்டன், சிக்கன், அதுலேயும் சிக்கன் பிராய்லர் கோழி அது பக்கமே போகக்கூடாது, அவ்வளோ உஷ்ணத்தை அது ஏற்படுத்தும். இதையெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னோம்னா நம்ம உடம்போட உள்ளுறுப்போட சூட்டை அது அதிகரிக்கும். வெளியும் சூடு உள்ளேயும் சூடு, உடம்பு ஒரு வலி இல்லாமல் சளியை உற்பத்தி பண்ணி அந்த சூட்டை சமநிலை செய்கிறதுக்கு அது முயற்சி செய்யும். அதனால் வெயில் காலத்தில் இந்த மாதிரி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துருக்குங்க. அதிகப்படியான கார உணவுகள், எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவு வகைகள் இதெல்லாம் தவிர்த்துருங்க. நம்ம ஏற்கனவே உடல் சூடை சமநிலை செய்வது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதில் இது சம்மந்தமாக டீட்டெயிலாக ரொம்ப தெளிவாக பேசியிருக்கிறேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
அந்த வீடியோவை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா கூடுதலாக உங்களுக்கு புரியும். சரி, வெயில் காலத்தில் உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு எந்த மாதிரி உணவு வகைகள் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதன்மையானது தண்ணீர். எப்படி தண்ணி குடிக்கணும், எந்த அளவு குடிக்கணும், எப்படி குடிக்கணும், இது எல்லாமே ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் தெளிவாக டீட்டெயிலாக பேசியிருக்கிறோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை முழுசாக பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு கூடுதல் புரிதல் ஏற்படும். தண்ணீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அதில் முழுமையாக சொல்லியிருக்கிறேன். சிலர்கிட்ட உடம்பை குளிர்ச்சி செய்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னோம்னா, உடனடியாக அவங்க சொல்லக்கூடியது விதவிதமான பல்வேறு பிராண்டுகளில் கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது, கையில் தொட்டதுமே ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும், அதை குடித்தா உடம்பு குளிர்ச்சியாகும். சிலர் சொல்கிறாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டா உடம்பு குளிர்ச்சியாகும். சிலர் சொல்கிறாங்க ஐஸ் சாப்பிட்டா உடம்பு குளிர்ச்சியாகும். இதெல்லாம் கையில் தொடும்போது ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் உண்மையாகவே இது உடம்புல போய் குளிர்ச்சி பண்ணுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாக கூல்ட்ரிங்க்ஸே குடிங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, ஐஸ் சாப்பிடுங்க. அடுத்த நாள் இயற்கையான இளநீ சாப்பிடுங்க, தர்பூசணி சாப்பிடுங்க, முலாம்பழம், இந்த மாதிரி பல வகைகளை சாப்பிடுங்க. ரெண்டுக்கும் வித்தியாசத்தை உங்கள் உடம்பை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். முதல் நாள் வெயில் அடிக்கும், அந்த வெயிலோட தாக்கம் உங்களுக்கு அப்படியே தெரியும். ரெண்டாவது நாள் வெயில் அடிக்கும், அதோட தாக்கம் சிறிதளவு கூட உங்களுக்கு உணர முடியாது. ஏன்னா உடம்புல நீர்த்தன்மை நல்லா இருக்கிறதுனால ஈஸியாக உடம்பு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா குளிர்ச்சி பண்ணி வெளியுறுப்பை குளிர்ச்சி செஞ்சிடும். அதனால் வெயிலோட தாக்கம் நமக்கு தெரியவே தெரியாது. அதே போல் இன்னும் சிலர்கிட்ட நம்ம கேட்குறோம், உடம்பை குளிர்ச்சி செய்கிறதுக்கு என்னங்க செய்கிறது? ஆரஞ்சு, ஆப்பிள், சாத்துக்குடி, மாதுளை இது போல் பழங்களை சாப்பிடணும், உடம்பு குளிர்ச்சி ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மையிலேயே உடம்பை குளிர்ச்சி செய்யக்கூடிய பழங்கள் தான். ஆனால் இதோட ரேட்டை கேட்டால் அவ்வளோதான், தலை சுற்றி கீழே விழுந்துருவோம். எல்லா பழங்களுமே கிலோ இரநூறுவாய்க்கு மேலே தான் விற்கிது. இவ்வளோ விலை கொடுத்து எல்லாராலையும் கண்டிப்பாக சாப்பிட முடியாது. அப்போ அவங்களாம் என்ன செய்யலாம்? விலை மலிவாக பெரிய பழமாக நம்மூர் பழம், ஆப்பிள் நம்ம ஊரில் இல்லை, ஆனால் நம்ம ஊர்லேயே கிடைக்கக்கூடிய பழங்கள் விலை ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் நீர்த்தன்மை அதில் அதிகமாக இருக்கும். முலாம்பழம் கிலோ இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கிடைக்குது. தர்பூசணி கிலோ இருபது ரூபாய்க்கு கிடைக்குது. பப்பாளி பழம் ரொம்ப விலை குறைவாக கிடைக்குது. பன்னீர் திராட்சை, சப்போட்டா, கரும்புச்சாறு, இளநீர், வெள்ளரிக்காய், நுங்கு, இது எல்லாமே விலை கம்மி தான் இளநீரை தவிர. இளநீ மட்டும் ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. பாக்கி எல்லாமே பாருங்கள் விலை ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. அதே நேரத்தில் பெரிய பழமாக இருக்கும். இப்போ தர்பூசணிலாம் ஒரு பழம் வாங்கினீங்கன்னா ஒரு குடும்பமே உட்காந்து சாப்பிடலாம் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா கூட. இதில் நீர்த்தன்மை அதிகமாக இருக்கிறதோட நல்ல உடம்புக்கு தேவையான சத்து பொருளும் இருக்குது. இந்த மாதிரி பழங்களை வாங்கி தினசரி ஏதாவது ஒரு பழத்தை மட்டும் ஜூஸாவோ அல்லது பழமாவோ சாப்பிட்றது மூலமாக உடம்போட சூட்டை சமநிலைப்படுத்த முடியும். குறிப்பாக காலையில் குளிர்ச்சியிலேருந்து ஆரம்பிங்க. சாப்பாட்டுக்கு பதிலாக, டிஃபனுக்கு பதிலாக காலையில் உணவு பழங்களோடு இருந்தது அப்படின்னா அந்த நாள் உடம்போட வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகமாகவே ஆகாது. சரிங்க, பழங்கள்லாம் சொல்லிட்டீங்க, ஆனால் இதெல்லாம் வாங்குறதுக்கு என்கிட்ட காசே இல்லை, காசு இல்லாதனா என்ன செய்கிறது, எப்படி என்னோடய உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறது அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க இல்லையா? அவங்களுக்கான ஒரு சிறந்த தீர்வு தான் பழைய சாத தண்ணி. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே அரிசி சாப்பாடு செய்கிறோம். நைட்டு கொஞ்சம் சாப்பாடை எடுத்து வச்சுருங்க. அதில் ஒரு ஒரு லிட்ரு ரெண்டு லிட்டரு தண்ணி ஊற்றி வைங்க. காலையில் எடுத்து அதை குடிச்சிருங்க. உலகத்திலேயே மிகச்சிறந்த உடம்பை குளிர்ச்சி செய்யக்கூடிய சிறந்த ஒரு உணவு அப்படின்னா இந்த பழைய சாத தண்ணி. குடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ப்ரோபயாட்டிக் உணவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது இந்த பழைய நீர் சாதத்தில் இருக்குது. உடம்புக்கு தேவையான நன்மையும் கிடச்ச மாதிரியாச்சு, அதோட உடம்பை குளிர்ச்சி செஞ்ச மாதிரியாச்சு. இதோட இது நிற்கலைங்க. மலச்சிக்கல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெயில் காலத்தில் நிறைய பேர்த்துக்கு மலச்சிக்கல் வரும். ஏன்னா அதிகப்படியான தண்ணியை உடம்பு எடுத்துக்கிறதுனால அந்த மலம் அப்படிங்கிறது வறட்சியாகி போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் மலம் சும்மா சிறப்பாக வெளியேறும், அதோட உடம்பும் குளிர்ச்சியாகும். ஒன்று உடம்புக்கு தேவையான ப்ரோபயாட்டிக் உணவாச்சு, ரெண்டாவது உடம்பை குளிர்ச்சி செய்து, மூணாவது மலம் சரியாக வெளியேறக்கு அது உதவி செய்யுது. எவ்வளோ நன்மைகள் பாருங்கள். இதுக்கு ஏதாவது செலவு இருக்கா? ஒரு ரூபா செலவில்லை. அடுத்து ரெண்டாவது ஒரு வழிமுறை, மோர். எல்லாத்துக்குமே தெரியும் மோர் வந்து உடம்பை குளிர்ச்சி செய்யும். ஆனால் கடையில் வாங்குகிற மோர் உடம்பை குளிர்ச்சி செய்யாது. கடையில் தயிர் வாங்கிட்டு வந்து அந்த மோர் எடுத்து நீங்கள் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நன்மை செய்கிறதுக்கெல்லாம் கெடுதல் செஞ்சு விட்டுரும். ஏன்னா அதெல்லாம் அந்த தயிர் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி அது கிடையாது. அதோட சுத்தமான பாலும் கிடையாது. பால் வாங்கிட்டு வாங்க, அதை தயிர் ஊற்றி வைங்க, அடுத்த நாள் அதை மோராக்குங்க, அதை சாப்பிடுங்க. அதுலேயும் ப்ரோபயாட்டிக் இருக்குது. உடம்பை வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும், குடலை சுத்தமாக பராமரிக்கும். அதோட இந்த ப்ரோபயாட்டிக் உணவில் என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல ஆனந்த சுரப்பின்னு ஒரு சுரப்பி இருக்குது. அதை சிறப்பாக செயல்படுறதுக்கு அது உதவி செய்யும். அப்போ மனநிலையும் மகிழ்ச்சியாக இருக்கும். எலுமிச்சம்பழம் மீறி போனால் அஞ்சு ரூபா இல்லாட்டி பத்து ரூபாக்குள்ள வரும். ஒரு நன்னாரி சர்பத்து வாங்கிட்டு வாங்க. இது எங்கே கிடைக்குன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கொஞ்சம் கரும்பு சக்கரை எடுத்துக்கோங்க. இந்த மூணு பொருளும் இருந்தால் போதுங்க. உடம்பு எவ்வளோதான் உஷ்ணமாக இருந்தாலும் உடனடியாக அது சரி செய்யும். ஒரு அரை லிட்டர் தண்ணி, ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விடுங்க. ஒரு அஞ்சு ஸ்பூன் நன்னாரி சர்பத்தை விடுங்க. ஒரு அஞ்சு ஸ்பூன் கரும்பு சக்கரை சேர்த்திங்க. இது ஒரு அளவுன்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். கூட்டி குறைச்சி உங்கள் தேவைக்கு தகுந்தவாறு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். குடிச்சு பாருங்கள், உடம்போட உஷ்ணம் அப்படியே குறைஞ்சிரும். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறை. நீங்கள் குடிக்கிறக்காக தண்ணி வச்சுருப்பீங்க. ஒரு நாலஞ்சு சொட்டு எலுமிச்சம்பழம் சாறை விட விட்டிங்கன்னா உடலோட வெப்பநிலை அப்படிங்கிறது குறையும். இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் நீங்கள் குடிக்கிறனால என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, உடலோட வெப்பநிலை சமநிலை அடையும். இந்த வெயில் காலத்தில் சிலருக்கு நீர்க்கடுப்பு மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக யூரின் போகும், அதுவும் சரியாகும். அதனால் ரொம்ப பயனுள்ள இந்த எலுமிச்சம்பழ ஜூஸை தினசரி ஒரு முறை குடிக்கலாம் தாராளமாக. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் குளியல். சூடு குளிர்ச்சி சமநிலை செய்கிறதுக்கு மிக முக்கியமானது எண்ணெய் குளியல். இந்த எண்ணெய் குளியல் எந்த நாள் எடுத்துக்கணும், எந்த எண்ணெயில் பயன்படுத்தணும், எவ்வளோ நேரம் வெயிலில் நிற்கணும், எப்படி குளிக்கணும், அன்றைக்கான விதிமுறைகள் என்ன, இது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருக்கிறோம். அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்து உடல் சூட்டை குளிர்ச்சி பண்ணவும் சூட்டினால் ஏற்பட்ட சளியை சரி செய்யறதுக்கும் ஒரு சிறந்த ஒரு தீர்வு என்னென்னு கேட்டிங்கன்னா அருகன் கட்டை குடிநீர் சூரணம். இந்த நாட்டு மருந்து கடைகளுக்கு போனீங்கன்னா அது கிடைக்கும். அருகன் கட்டை குடிநீர் சூரணம் அப்படின்னா என்ன? அருகம்புல்ல வேரை அரைச்சி வச்சுருப்பாங்க, மிளகும் அதில் சேர்த்திருப்பாங்க. ஒரு ஐம்பது கிராம் அருகம்புல்லோட வேர் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா ஐம்பது கிராம் மிளகு எடுத்திருப்பாங்க. ரெண்டையும் சமநிலையில் அரைச்சி வச்சுருக்கிறது தான் இந்த அருகன் கட்டை குடிநீர் சூரணம். இந்த அருகம்புல்லோட வேர் வந்து குளிர்ச்சி தரக்கூடியது, மிளகு சூடு தரக்கூடியது. இந்த ரெண்டையும் சேர்க்கும்போது உடலோட சூடு குளிர்ச்சி சமநிலை அடையுது.
அதனால் சூடு சம்மந்தப்பட்ட நோய்களும் வராது, குளிர்ச்சி சம்மந்தப்பட்ட நோய்களும் வராது. ரொம்ப ஆரோக்கியமானது. இதை நீங்கள் வீட்டிலே தயார் செஞ்சுக்கலாம், இல்லை நீங்கள் கடையில் போய் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஒரு முந்நூறு மில்லி தண்ணியில் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு அந்த பொடியை போடுங்க. ஒரு முப்பது மில்லியாக சொன்னதுக்கப்புறம் மிதமான சூட்டில் குடிக்கிறதுக்கு முன்னாடி தேன் கலந்து சாப்பிடுங்க, போதும். ஏற்கனவே குடலில் புண்ணு இருக்குது, அலர்ஜி இருக்குது அப்படிங்கிறவங்க இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து சாப்பிட்ருங்க. உடம்புல இருக்கக்கூடிய எத்தனை புண்ணு இருந்தாலும் அந்த வெண்ணெய் உங்களுக்கு வந்து முழுமையாக குணப்படுத்தி கொடுத்துரும். அதோட இது சாப்பிட்றதுனால எந்த ஒரு புண்ணும் ஆகாமல் இருக்கும். நல்லா இருக்கிறவங்களுக்கு அது தேவையில்லை. குடல் சார்ந்து பாதிப்பு இருக்கிறவங்க மட்டும் இந்த வெண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ நிறைய வழிமுறைகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். இதையெல்லாம் கடைப்பிடிச்சி உடம்போட சூட்டை சமநிலையில் வைத்து இந்த சூட்டினால் ஏற்படக்கூடிய சளியை சரி பண்ணிடுங்க. இப்போ இதில் சிலருக்கு சந்தேகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு வந்து பழங்கள் சாப்பிட்டா சேர்றதில்லை, பழைய சாப்பாடோட தண்ணி குடித்தா சேர்றதில்லை, மோர் குடித்தா சேர்றதில்லை, உடனே சளி பிடிக்குது. அப்போ நாங்களாம் என்ன செய்கிறது? இங்கே தான் ஒரு நுட்பமாக நீங்கள் ஒன்று கவனிக்கணும். தனி குளிர்ச்சி உங்களுக்கு சேரலை அப்படின்னா அதோட கொஞ்சம் சூடு தரக்கூடிய பொருட்களை சேர்க்கறது மூலமாக நீங்கள் அதை சமநிலை செஞ்சிட முடியும். இப்போ நீங்கள் வெறுமனா அந்த நீச்சல் தண்ணீர் அப்படியே குடிக்கிறதுக்கு பதிலாக, பொதுவாக நீச்சல் தண்ணி நம்ம குடிக்கும்போது கொஞ்சம் உப்பு கலந்து தான் சாப்பிடுவோம். அதோட கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டுருங்க. சின்ன வெங்காயம் காரம், ரெண்டு மிளகை தட்டி போட்டுருங்க. அப்போ என்ன ஆகும்? சூடும் குளிர்ச்சி சமநிலை அடைகிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக சளி பிடிக்காது. மோர் சாப்பிட்றீங்க, வெறுமனா மோர் சாப்பிடாம அதில் உப்பு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துட்டிங்கன்னா மோர்னால் வரக்கூடிய அதிகப்படியான குளிர்ச்சி சமநிலை செய்யப்படும். அதனால் உங்களுக்கு சளி பிடிக்காது. இப்போ வெறும் பழங்களை மட்டும் சாப்பிட்றீங்க, சளி பிடிக்குது, அவங்க என்ன செய்யலாம்? ஜூஸ் எடுத்துக்கங்க, லேசாக சூடு பண்ணி சாப்பிடுங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த வெப்பநிலையினால் உடல் சூடு அதிகமாகி அதனால் வரக்கூடிய சளிகள் சரியாகும். இதெல்லாம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வெயில் காலத்தில் சளி வந்தது அப்படின்னா அதிகப்படியான உடல் சூட்டுனால தான் அந்த சளி வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சளியை சரி செய்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்கிறதுக்கு பதிலாக உடலோட சூட்டை சமநிலை செய்யணும். அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, குளிர்ச்சி சூடு ரெண்டும் சேர்ந்த மாதிரி பொருட்களை சாப்பிட்றது மூலமாக இந்த ரெண்டும் பேலன்ஸ் ஆயிரும், உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச பதிலை உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களோட நண்பர்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.